தரிசனம் ஆலய தரிசனம்.
ஆபத்சகாயேஸ்வரர் திருக்கோயில், ஆலங்குடி. குருஸ்தலமாக விளங்கும் அருள்மிகு ஆபத்சகாயேஸ்வரர் திருக்கோயில் சோழ மன்னர்களால் கட்டப்பட்டது. தேவார பாடல் பெற்றது இத்தலம். இங்கு மூலவராக ஆபத்சகாயேஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். மூலவர் ஆபத்சகாயேஸ்வரர், தாயார் ஏலவார் குழலி. உற்சவமூர்த்தி தட்சிணாமூர்த்தி. தல விருட்சம் பூழை என்னும் செடி. தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், அமிர்த புஷ்கரணி. தல பெருமை. இத்திருக்கோவில் குரு பகவான் சிறப்பு ஸ்தலமாக பார்க்கப்படுகிறது. தட்சிணாமூர்த்தி ஆலகால விஷத்தை குடித்து தேவர்களை காத்ததால் இதற்கு ஆலங்குடி என பெயர் வந்தது. இங்கு ஆலமரத்தின் கீழ் அமர்ந்து சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் செய்கிறார். கைலாயத்தில் பார்வதி தேவி தோழிகளுடன் பந்து விளையாடும் போது உயரே போன பந்தை பிடிக்க கையை உயர்த்தி பந்தை எதிர்பார்த்து நிற்க வானவீதியில் சென்ற சூரியன் தன்னை நிற்கச் சொல்லியதாக கருதி அவர் தேரை நிறுத்திவிட்டார். அதனால் அவர் தொழில் தடைபட்டு உலகம் அவதியுற்றது. உடனே அனைவரும் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். அவரின் சாபம் காரணமாக பார்வதி பூலோகத்தில் அவதரித்து தவம் செய்து இறைவனை திருமணம் செய்து கொண்டார். அம்பாளின் பெயர் ஏலவார் குழலி என்ற சுக்கிரவார அம்பிகை என்பதாகும்.
சுக்கிரவாரம் என்பது வெள்ளிக்கிழமை. அது பெண்களுக்கு உகந்த நாள் என்பதால் வெள்ளியின் பெயரையே தாங்கி தனி சன்னதியில் அம்சமாக நேர்த்தியாக அருள்பாலிக்கிறார் சுந்தரரை காத்த இறைவன். சுந்தரர் இத்தலத்திற்கு வரும்போது வெட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுக்க ஆபத் சகாயேஸ்வரர் ஓடக்காரனாக வந்து கரை சேர்த்து காட்சி தந்தார் என்பது வரலாறு. ஓடம் நிலை தடுமாறி பாறையில் மோதியபோது காத்த விநாயகர். இங்கு உள்ள பிள்ளையார் கலங்காமல் காத்த பிள்ளையார் என வழங்கப்படுகிறார். கலம் என்றால் ஓடம். தட்சிணாமூர்த்தி சன்னதியை ஒட்டி உற்சவர் சிலைகள் இருக்கும் இடத்தில் சுந்தரர் சிலை இருக்கிறது. இந்த சிலையை திருவாரூரிலிருந்து ஒளித்து எடுத்து வந்த அர்ச்சகர் காவலர்களிடமிருந்து தப்பிக்க அம்மை கண்ட தன் குழந்தையை எடுத்துச் செல்வதாக கூறினார். ஆலங்குடி வந்து பார்த்தபோது சிலைக்கே அம்மை போட்டு இருந்தது. இப்போதும் இங்கு உள்ள சுந்தரர் சிலையில் அம்மை தழும்புகள் உள்ளதை காணலாம். நாகதோஷம் நீங்க, பயம் குழப்பம் நீங்க, திருமணத்தடை நீங்கவும் கல்வியில் சிறந்து விளங்கவும் இத்திருத்தலத்தில் உள்ள விநாயகரை பிரார்த்தனை செய்கின்றனர். பிரார்த்தனை நிறைவேறியதும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்தும் புது வஸ்திரம் சார்த்தியும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுகின்றனர். ராஜகோபுரம் ஆலயம் ஊரின் நடுவே அழகாக ஐந்து நிலைகள் கொண்ட ராஜகோபுரமாக காட்சியளிக்கிறது.
தரிசனம் ஆலய தரிசனம்.
ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோயில் ஆலங்குடி. குருஸ்தலமாக விளங்கும் அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோயில் சோழ மன்னர்களால் கட்டப்பட்டது. தேவார பாடல் பெற்றது இத்தலம்.
இங்கு மூலவராக ஆபத் சகாயேஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். மூலவர் ஆபத் சகாயேஸ்வரர், தாயார் ஏலவார் குழலி. உற்சவமூர்த்தி தட்சிணாமூர்த்தி. தல விருட்சம் பூழை என்னும் செடி. தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், அமிர்த புஷ்கரணி. தல பெருமை. இத்திருக்கோவில் குரு பகவான் சிறப்பு ஸ்தலமாக பார்க்கப்படுகிறது. தட்சிணாமூர்த்தி ஆலகால விஷத்தை குடித்து தேவர்களை காத்ததால் இதற்கு ஆலங்குடி என பெயர் வந்தது. இங்கு ஆலமரத்தின் கீழ் அமர்ந்து சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் செய்கிறார். கைலாயத்தில் பார்வதி தேவி தோழிகளுடன் பந்து விளையாடும் போது உயரே போன பந்தை பிடிக்க கையை உயர்த்தி பந்தை எதிர்பார்த்து நிற்க வானவீதியில் சென்ற சூரியன் தன்னை நிற்கச் சொல்லியதாக கருதி அவர் தேரை நிறுத்திவிட்டார். அதனால் அவர் தொழில் தடைபட்டு உலகம் அவதியுற்றது. உடனே அனைவரும் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். அவரின் சாபம் காரணமாக பார்வதி பூலோகத்தில் அவதரித்து தவம் செய்து இறைவனை திருமணம் செய்து கொண்டார். அம்பாளின் பெயர் ஏலவார் குழலி என்ற சுக்கிரவார அம்பிகை என்பதாகும். சுக்கிரவாரம் என்பது வெள்ளிக்கிழமை. அது பெண்களுக்கு உகந்த நாள் என்பதால் வெள்ளியின் பெயரையே தாங்கி தனி சன்னதியில் அம்சமாக நேர்த்தியாக அருள் பாலிக்கிறார் சுந்தரரை காத்த இறைவன். சுந்தரர் இத்தலத்திற்கு வரும்போது வெட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுக்க ஆபத் சகாயேஸ்வரர் ஓடக்காரனாக வந்து கரை சேர்த்து காட்சி தந்தார் என்பது வரலாறு. ஓடம் நிலை தடுமாறி பாறையில் மோதியபோது காத்த விநாயகர். இங்கு உள்ள பிள்ளையார் கலங்காமல் காத்த பிள்ளையார் என வழங்கப்படுகிறார். கலம் என்றால் ஓடம்.
தட்சிணாமூர்த்தி சன்னதியை ஒட்டி உற்சவர் சிலைகள் இருக்கும் இடத்தில் சுந்தரர் சிலை இருக்கிறது. இந்த சிலையை திருவாரூரிலிருந்து ஒளித்து எடுத்து வந்த அர்ச்சகர் காவலர்களிடமிருந்து தப்பிக்க அம்மை கண்ட தன் குழந்தையை எடுத்துச் செல்வதாக கூறினார். ஆலங்குடி வந்து பார்த்தபோது சிலைக்கே அம்மை போட்டு இருந்தது. இப்போதும் இங்கு உள்ள சுந்தரர் சிலையில் அம்மை தழும்புகள் உள்ளதை காணலாம். நாகதோஷம் நீங்க, பயம் குழப்பம் நீங்க, திருமணத்தடை நீங்கவும் கல்வியில் சிறந்து விளங்கவும் இத்திருத்தலத்தில் உள்ள விநாயகரை பிரார்த்தனை செய்கின்றனர். பிரார்த்தனை நிறைவேறியதும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்தும் புது வஸ்திரம் சார்த்தியும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுகின்றனர். ராஜகோபுரம் ஆலயம் ஊரின் நடுவே அழகாக ஐந்து நிலைகள் கொண்ட ராஜகோபுரமாக காட்சியளிக்கிறது.